எல்லாருக்கும் வணக்கங்க. மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் மீண்டும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஜூலை 31, 2024. இந்த நாள்ல ஒரு அற்புதமான விளையாட்டு வீரனுடைய மறைவு இருந்ததுங்க 2022ல. அவரை பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். அவருடைய பேர் Bill Russell. அவர் america நடக்கக்கூடிய NBA அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க boston celtics அப்படிங்கிற ஒரு டீமுக்காக விளையாண்டவங்க. எந்த ஆண்டுனா 1956ல இருந்து 1969 வரைக்கும் boston celtics டீமுக்காக கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் விளையாண்டுருக்காருங்க. இவர் விளையாண்ட 13 ஆண்டுகள்ல 11 முறை அந்த boston celtics டீம் வந்து சாம்பியன்ஷிப் பட்டம் வாங்கியிருக்குங்க. இவருடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1934 பிப்ரவரி 12. ஆக இவருக்கு ஒரு முக்கியமான பிரச்சனைங்க என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன். ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் அப்படின்னா america ல இன்னமும் கூட ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கனை கழுத்துல ஒரு போலீஸ் ஆபீசர் வச்சு மிதிச்சு அந்த டயத்துலயே அவர் இறந்து போன சம்பவம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நிறம் வந்து என்ன மாதிரியான வாய்ப்புகள் அவர்களுக்கு மறுக்கப்படுது. ஓட்டுரிமை கிடையாது ஒரு காலத்துல. 1863ல முதல் முதல்ல ஆப்ரஹாம் லிங்கன் வந்து இந்த அடிமைகள், கருப்பின மக்கள் அடிமைகளா வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தாரு. அங்கிருந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம்லாம் நடக்குது. அப்புறம் African American president Barack Obama 2008க்கு மேல இருந்தார் இல்லையா, 2009ல இருந்து 2017 வரைக்கும் இருந்தார் இல்லையா. அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட். அதாவது ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லி ஒரு 150 வருஷம் கழிச்சுதான் ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் வந்து பிரசிடென்டா வர முடியுதுங்க. அப்படி இருந்தப்போ 1955க்கு மேல 69ல மிக கடுமையான சூழல்லாம் சமாளிக்க வேண்டியிருந்ததுங்க அவரால். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்கன்னா ஒரு டீமா எல்லாரும் போவாங்க இல்லையா, அங்க அவருக்கு தங்குறதுக்கு அனுமதி மறுக்கிறது ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கனா இருக்கிறதுனால. சர்வன்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, உணவு பரிமாறக்கூடிய இடத்துல நான் வந்து அவருக்கு பரிமாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி நடந்த சம்பவங்கள் எல்லாமே அவரோட லைஃப்ல இருக்குதுங்க. நம்மளுக்கு எடுத்துக்காட்டா எவ்வளவு சிக்கல்கள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும் அப்படின்னா, மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் வந்து நம்மளுக்கு தெரியுங்க. அவரு 1968ல சுட்டு கொன்னாங்க. அவர் வந்து ஒரு கருப்பின மக்களுடைய விடுதலை உரிமைகளுக்காக போராடினவர். அவரை சுட்டு கொன்னாங்க. அந்த காலகட்டத்துல ஒரு 10 பேர் விளையாடுற இடத்துல இவர் போய் நின்று அவங்களுக்கு சரிநிகர் சமமாக ஒரு 13 ஆண்டுகள் விளையாண்டு அதுல 10 முறை வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா 2 பேருங்க. ஒண்ணு boston celtics டீமோட ஓனர் வால்டர் ஏ பிரவுன், இன்னொன்னு அதே டீமோட கோச் ரெட் ஆயர்பாக். இந்த 2 பேருக்கும் அந்த நிற வேற்றுமை, நிறம் வந்து ஒரு தடை, விளையாட்டுக்கு நிறம் வந்து முக்கியம் அப்படின்றத அவங்க 2 பேருமே பயங்கரமா எதிர்த்திருக்கிறாங்க. அது பில் ரசலுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்குதுங்க. அவரு கோச்சு அவருடைய கொஸ்டின்ஸை கேட்கறதா இருந்தாலும் சரி, 10 பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, 10 பேர்ட்ட அவங்ககிட்ட இருந்து சஜஷன்ஸை கேட்கறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே equal respect and natural love இருந்ததா Bill Russell வந்து சொல்றாருங்க.
அவருக்கு அணியில விளையாடுறப்போ எந்த ஒரு சங்கடமான விஷயங்கள் வந்து எதுவுமே இருந்ததே கிடையாது அப்படின்றத அவர் பகிர்ந்துக்கிறாருங்க. இவரோட சேர்ந்து அந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் NBAல போய் basketball விளையாடுறது அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் யார் விளையாண்டுருக்காங்க அப்படின்னா எல் லார்ட் அப்படிங்கிறது விளையாண்டுருக்கிறாருங்க. எல் லார்ட் அப்படின்றவர். அதுக்கப்புறம் Chuck Cooper, then Clifton, then Bill Russell எல்லாமே ஒரே காலகட்டத்துல தான் வந்திருக்கிறாங்க. 1956ல தான் வந்திருக்கிறாங்க. அதுல இவரு பில் ரசல் அப்படிங்கிறவர் ரொம்ப குறிப்பிட்ட அளவுக்கு ரொம்ப முன்னேறி வந்திருக்கிறாரு அப்படின்னா அவருடைய கோச்சும் அவருடைய ஓனரும் தாங்க முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல அந்த அணியில மற்ற வெள்ளை இன மக்களை சேர்ந்தவங்களும் வந்து விளையாடுவாங்க. அதுல என்ன குறிப்பிட்ட விஷயம் அவர் சொல்றாருன்னா, சம்பளத்துல வேற்றுமை காட்டல. எல்லாருமே 5 பேர் விளையாடுறாங்க, இன்னொரு 5 பேர் வந்து சப்ஸ்டியூட்டா இருக்கிறாங்கன்னா எல்லாருக்குமே, அவன் கருப்பா இருந்தாலும் சரி வெள்ளையா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே அளவு. அவங்க டீம்ல பாப் கவுசி, பில் ஷேர்மன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரபலமான ஆட்கள்லாம் விளையாண்டுருக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு சம்பளமோ அதே அளவு சம்பளம் பில் ரசலுக்கும் அவங்க கொடுத்துருக்கிறாருங்க அந்த ஓனர். இது எல்லாமே அவரை வந்து மேலும் மேலும் ஊக்கப்படுத்தி அவரோட வெற்றிக்கு வந்து வழிவகுத்திருக்கு. என்னதான் தடைகள் இருந்தாலும், அந்த தடைகள் என்னதான் திறமைகள் இருந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறதுக்கு அந்த கோச், அந்த டீமோட ஓனர், தென் இவரோட ஹார்ட் ஒர்க், இது மூணுமே ஒன்னா சேர்ந்து அவர் ஒரு வெற்றிகரமான ஒரு basketball பிளேயரா மாத்திருக்கிறதுங்க. ஸோ எல்லாருமே ஒரு பிளேயர் நீங்க விளையாடுறீங்க, ஒரு குழுவா ஒரு வேலையை செய்றீங்க அப்படின்னா அந்த வெற்றியை வந்து நீங்க உறுதிப்படுத்துறதுக்கு இந்த வேற்றுமை அப்படின்றது உங்க மனசுக்குள்ள இருக்கவே இருக்கக்கூடாதுங்க. அது அந்த டீம்ல மட்டும் இல்லாம இருந்தா பத்தாதுங்க. அந்த டீமை வந்து மேனேஜ் பண்ற லீடர், அந்த லீடர் எந்த நிறுவனத்துல வேலை பார்க்குறாரோ அந்த நிறுவனம் எல்லாருக்குமே அந்த மனநிலை நிறத்தினால, மதத்தினால, சாதியினால, உடல் அமைப்புனால, உடல் வாகு, அதாவது வேறுபடுத்தி பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா இந்த காரணம் அந்த காரணம்னு தேவையில்லைங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வேறுபடுத்தி காட்டி விடுவார்கள். வேறுபடுத்தி வேற்றுமையை உண்டாக்கி உங்களை வந்து உங்கள் மூளையை வந்து செயலிழக்க செய்வார்கள். ரைட்? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் பில் ரசலுக்கு அந்த டீம்ல ரெஸ்பெக்ட் இருந்தா அவர் அந்த நிற பேதம் வந்து நம்மளோட விளையாட்டுக்கு தடையா இருக்கும், ஒரு இக்கட்டான சூழல் இருக்கு அந்த காலகட்டம். அப்படி அந்த காலகட்டத்திலையும் அவருக்கு வந்து ஒரு நேச்சுரல் லவ், மக்கள் மத்தியில ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தது. அந்த டீமோட மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, ஈக்குவலா எல்லாத்தையும் ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. பணம் அப்புறம் தாங்க. திறமை இருக்கிறவங்க ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா எதிர்பார்ப்பாங்க. அது எல்லா காலகட்டத்திலையுமே உண்டுங்க. பில் ரசலுக்கு அது கிடைச்சது, அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாருங்க. இதுல இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னா, பாஸ்டன் செல்டிக்ஸை பத்தி. boston celtics டீம்ல தாங்க ஃபர்ஸ்ட் டைம் 5 பிளேயர்ஸ், 5 ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் பிளேயர்ஸ் வந்து விளையாண்டுருக்குறாங்க. அந்த பெருமை வந்து அந்த boston celtics டீமுக்கு தான் சேரும். அந்த NBAல விளையாண்ட ஒரு டீமுக்கு ஹெட் கோச்சா இருந்தது யார் அப்படின்னா பில் ரசல் தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹெட் கோச்.
அவர் தாங்க first African American head coach, right? அந்த பெருமையை வந்து ரெட் ஆயர்பாக்கும் வால்டர் ஏ பிரவுனுக்கும் தாங்க சேரும். இந்த boston celtics டீம் இவ்வளோ நாளாக நினைச்சு 1946ல இருந்து கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து வருது, தொடர்ந்து அடுத்தடுத்த படிகள்ல ஏறுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த நிறபேதம் அப்படின்றது இல்லாம இருந்திருக்குங்க. அதாவது america ல இந்த நிறபேதம், நிற வேற்றுமை, நிறத்தினால ஒருத்தனை வந்து தடை பண்றது, அவருக்கு வாய்ப்பை மறுக்கிறது அப்படின்றது ஒரு 200-300 ஆண்டுகளாவே அங்க ஒரு பெரிய பிரச்சனைங்க. அதற்கு மத்தியில பல வீரர்களை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல பில் ரசல் ரொம்ப முக்கியமான நபருங்க. அதை 2013ஆம் ஆண்டு அவரை வந்து கௌரவிக்கும் விதமாக அவருக்கு ஒரு வெண்கல சிலை வந்து அமைச்சிருக்காங்க பாஸ்டன்ல, சிட்டி பிளாசால. ஆக அது எந்த வருஷம் நடந்திருக்குன்னு பாருங்க, 2013ஆம் ஆண்டு. அதாவது பாரக் ஒபாமா அங்க பிரசிடென்டா இருந்த காலம் அது 2008ல இருந்து 2017 வரைக்கும் அங்க ஒபாமா பிரசிடென்டா இருக்காரு இல்லையா? அந்த காலகட்டத்துல பில் ரசலுக்கு அங்க சிலை வச்சிருக்கிறாங்க. 2022ல ஜூலை 31ஆம் தேதி அவருடைய மறைவு. அவருடைய மறைவு அன்னைக்குதான் அவர் அப்படி ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, அப்படி ஒருத்தர் வந்து NBA விளையாண்டுருக்கிறாரு, boston celtics ஒரு டீம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுங்க. இந்து பத்திரிகையில ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு சின்ன போட்டோல அவரோட போட்டோ, சின்ன போட்டோ, ஒரு 4 லைன் மட்டும் போட்டு பில் ரசல் பத்தி ஒரு 25 வார்த்தைகள்ல ஒரு 4 வரி இருந்ததுங்க. அதைத்தான் முதல்ல படித்தேன் நான் 2022. அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆள் யார் அப்படின்றத பாக்குறப்பதான் இவருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாறு வந்து இருக்கு அப்படின்றது தெரிஞ்சதுங்க. நீங்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இதை சொல்றேன். என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர்கிட்ட இதை வந்து பகிர்ந்திருக்கேன். எல்லாருமே இவரை பத்தி படிக்கணும். நல்ல விஷயம் வந்து யார் சொன்னாலும் சரிங்க, அது வயசுல பெரியவனா இருந்தாலும் சரி, வயசுல சிறியவனா இருந்தாலும் சரி, ஒரு ஆணா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் சரி, ஒரு மூன்றாம் பாலினத்தவரா இருந்தாலும் சரி, அது மிகச்சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை அப்படியே மண்டைக்குள் ஏற்றிக்கொண்டு அதை செயல்படுத்துறது தாங்க புத்திசாலித்தனம். அதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக இன்னைக்கு இந்த நாள்ல ரெட் ஆயர்பாக் கோச்சை பத்தியும், தென் வால்டர் ஏ பிரவுன் அவருடைய மனநிலை பத்தியும், அவர் வந்து எப்படி ப்ராக்ரஸிவா இருந்திருக்காரு ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடியே, விளையாட்டுல வந்து நிறபேதம் பார்க்கக்கூடாது, திறமையை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை வந்து இன்னைக்கு பல பேர் மத்தியில இல்லாம இருக்கு. இந்த நாள்ல பில் ரசல் மூலமா, ரெட் ஆயர்பாக் மூலமா, வால்டர் ஏ பிரவுன் மூலமா நம்ம அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.